எல்லாரும் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ராமபக்த ஹனுமந்த ராமஸ்கே ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அஞ்சனை மைந்தா ஆஞ்சநேயா ஹனுமந்தா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம். ராமாய ஹனுமந்தாய நமோ நமக. ராமாய ஹனுமந்தாய நமோ நமக. ராமாய ஹனுமந்தாய சஞ்சீவியாய நமோ நமக. கேசரியாய மாதுரியாய நமோ நமக. ஓம் ஹனுமதே நமோ நமக. ஓம் வாயுபுத்ரா நமோ நமக. ஓம் கேசரி நந்தன நமோ நமக. ஜெய் ராம் ஸ்ரீராம், ஜெய் ராம் ஸ்ரீராம், ஜெய் ராம் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீ ஸ்ரீராம். ராம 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 ஹனுமந்த ஹனுமந்த வாயுபுத்திர வாயுபுத்திர ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு, வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராமாய ஹனுமந்தாய வாயுபுத்ராய கேசரி நந்தனாய சஞ்சீவபுத்ராய நமோ நமக, நமோ நமக. ஓம் ராம் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மாருதியாய கேசவாய நந்தனாய கோவிந்தாய மாதவாய கேசவாய நமோ நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
धूपमाघ्रापयामि। हरेभ्यो हरेभ्यो सर्वे सर्वे नमस्ते द्रव्यः।
இந்த ஹனுமந்த சுவாமியுடைய சிறப்பு ஹனுமந்த ஜெயந்தி நிகழ்வானது கோவில்பட்டியிலே தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுவாமிக்கான சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற்று ஹனுமந்த சுவாமியுடைய அனுக்கிரகம் அனைவருடைய இல்லங்களிலும் கிடைக்க வேண்டும், ஐஸ்வர்யம் கிடைக்க வேண்டும் என்ற பக்தியுடைய அடிப்படையிலே நம்முடைய sri muthra யூடியூப் சேனலானது அனைவருடைய இல்லங்களிலும் சென்று நம்முடைய வீரவாஞ்சி நகர் கோவில்பட்டியில் அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வீரஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் திருவாலய 14ஆம் ஆண்டு அனுமந்த ஜெயந்தி விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகளில் அந்த தீபாராதனையானது நம்முடைய கண்முன்னே ஆஞ்சநேய சுவாமியானது சச்சுரியமாக அந்த காட்சி கொடுக்கின்ற அந்த சிறப்பு நிகழ்வானது நம்முடைய sri muthra யூடியூப் சேனலில் இப்பொழுது நேரலையாக சென்று கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எத்தனையோ ஆன்மீக பக்தர்கள் எங்கிருந்தோ இந்த கோவிலுக்கு வந்து அவருடைய வாழ்க்கையிலே ஹனுமந்த சுவாமி நடத்திய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்மால் காண்க முடிகிறது. வெற்றி என்று சொன்னால் ஸ்ரீராமா என்று சொல்ல வேண்டும், ஜெயம் என்று சொன்னால் ராம ஜெயம் என்று சொல்ல வேண்டும். அதனைப் போல ஸ்ரீ ராமஜெயத்துக்குரிய அதிபதியான ஹனுமந்த சுவாமியுடைய இந்த சிறப்பு நேரலையானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஸ்ரீபலம் தாம்பூலம் மகாநைவேத்தியம் நிவேதயாமி. நாரஞ்சாபலம் நாளிகேர கந்தத்தியம் கதிரிபலம் மகாநைவேத்தியம் நிவேதி பானேச பரேச பரமேஸ்வர சகல தேவதாபியோ நமோ நமக. ஓம் சர்வமாக்ராகயாமி ஹேரேபியோ சர்வ சர்வேபியோ நமஸ்தே தேவ்யः. ஓம் நாராயணாய ஸ்ரீ வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமந்த பிரச்சோதயாத்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஓம் ராஜாய சரவணாய பூமகே சரவணாய மகாராஜாய நமோ நமக. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமந்த பிரச்சோதயாத். ஸ்ரீ மகா வீர ஆஞ்சநேயாய ஏகமுக கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
என்னடா கங்கு கரஞ்சா? தீர்த்த கரண்டி எடுத்து அந்த செம்புல இருக்கும். தீர்த்த கரண்டி எடுத்து வாராகி பக்கத்துல இருக்கும் பாப்பா, அந்த செம்புக்குள்ள வரும்.
ம். செம்ப உள்ள வச்சு.
ஏக்கா, அந்த சேலை அங்கிட்டு விட்டுருச்சு பாருங்க.
இருக்கட்டும்.
காத்துக்கு உள்ள அங்க அந்த.
இது ஏதாவது ஒரு ஆள் கூட சொல்லுங்க. அந்த இது வச்சிருக்கேன், அது இல்லை பசுமரம் வச்சுருக்கேன்.
ஆமா, இருக்கு சாமி.
அதில் தான்
அது என்ன கரெக்டா?
அதே மாதிரி நாமும் போடுற விஷயம்.
ஆமா, இருக்கு.
ஓடிடுவாரு.
நீங்க கொடுங்க சார். கொடுங்க, நீங்க கொடுங்க.
அக்கா நடு. அம்மா, நீங்கள் ஒரு சில வார்த்தைகளை சொல்லுங்க. நீங்கள் நல்லபடியாக நடந்துருக்கு. இல்லை, லைட்டாக லைவ்ல சொல்லிடும், அது வந்து தனியாக இருக்கு.
தனியாக இருக்கா?
லைவ் போயிட்டு இன்னைக்கு என்ன நடந்தது, என்ன நடந்திருக்குங்கிறத ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுட்டு ரெடி சவுண்டு.
என்ன சொல்லணும்? 24வது வருஷம் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுறேன்.
ம்.
ஆனால் பிரபலியமாக இப்போ ஒரு 14 வருஷமாக ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் மேலும் மேலும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவரை வழிபாடு பண்ணிட்டு வரேன். இதில் பங்கு எடுக்கிறவங்க, பங்கு எடுக்காதவங்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும். படிப்பு, தொழில் ஸ்தானம் எல்லாமே நல்ல ஒரு நிலைமையில வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. சீரும் சிறப்புமா இருக்கட்டும். கிளம்பி அந்த பிரசாதத்தை அங்கே தீர்த்தம் வைங்க, அப்படியே வச்சு
எல்லாத்துலையும் மொத்தமா.
இந்தாங்க கொடுங்க. கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்துக்கிறேன் வைங்க.
அந்த
அப்படியே கொடுங்க, நான் பிரசாதத்தை கொஞ்சம்
இங்கே விடாம இங்கே விடாம
கை ஹாத் கொடுத்துருங்க.
கொடுத்துருவோம், கொடுத்துருவோம் சாமி. பிரசாதம் வச்சு அப்படியே சொன்னீங்க
சாமி அப்படிங்க ஒரு சில வார்த்தையில் பேசு. ரெடி சாமி. சவுண்ட்
கோவில்பட்டி
கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருங்க, சாமி சொல்கிறத கேளுங்க. சொல்லுங்க சாமி.
கோவில்பட்டி வீரவாஞ்சநகர் 8வது வீட்டிலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய வீரவாஞ்சநேயருடைய ஹனுமான் ஜெயந்தி எனது சார்பில் நான் இப்பொழுது 3 வருஷமாக வந்து சிறப்பு சிறப்பாக அபிஷேக அலங்கார தீபார்த்தெல்லாம் செய்து வருகிறேன். இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே ரொம்ப வெகு சிறப்பாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று சொல்லி பக்தர்கள் வெவ்வேறு இடங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வருகை புரிந்து ஹனுமானுடைய ஆசி பெற்று வருகிறார்கள். இதுபோன்று நேரடியாக இப்போ கண்டுகளிக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருமே ஒரு முறையாவது இங்கு வந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.
சாமி நீங்கள் ஒரு சில வார்த்தை.
அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல.
ம் பிரசாதம் கொடுக்க அப்படி எடுத்துருவோமா? என்னம்மா கொடுக்க போகிறீங்க? எப்படியா?
ஆமா, இங்கிட்ட
ம் ரைட். வலி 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 வலி. ம் அக்கா பாருங்க, பிரசாதம் லைவ்ல காமிச்சிருவோம்.
லைவா இரு இரு பார்த்து கேட்போம். ம்
பாப்பா வா
அக்கா அங்கே வைக்கிறது இருக்கா? வைக்கிறது இருக்கு.
வா. ஒண்ணு ஒண்ணு திறந்து வைக்க, மொத்தமா திறந்து வைக்க வேண்டாம்டா. தூசி விழும்பா.
அப்படியே திருப்பி வைங்க, திருப்பி வைங்க, அப்படியே திருப்பி வைங்க.
அப்படி அடுத்து அடுத்து வச்சுக்கிறேன். அப்படி கூப்பிடு.
அப்படி திருப்பி
வைமா, இதை வை.
அப்படி நீங்கள் எடுத்து வைங்க.
சுகந்தி வாங்க விட்டு.
அக்கா வாங்க, ஒரு ஆளாக வாங்க.
ஒரு ஆள் இப்படி எடுத்து வைங்க.
பாப்பா நீ கீழே வா, அவங்க வைக்கட்டுவியா?
வேண்டாம், நீங்கள் அப்படியே மேலே ஏறுங்க.
மேல அப்படி.
நீங்கள் ஒரு ஆள் மேலே ஏறுங்க சார். நீங்கள் பாப்பா மேலே
பாப்பா நீ இங்க நில்ற, அவங்க அடுத்த
நீங்கள் நின்னுங்க.
நீங்கள் அப்படியே வச்சு கொடுங்க, அப்படியே கொடுங்க, கையில் கொடுங்க.
ரெண்டு பேரும் அப்படி ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தேன். சுகந்தி மேல போயிருங்க.
நீங்கள் கொடுங்க, அப்படியே கொடுங்க. நான் வெளியே போய் வைக்க வை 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 வை.
அம்மா இங்கே பாருங்கம்மா, கேமரா பாருங்க. ம் அது ஒரு ஆள், ஒரு ஆள் அப்படி.
ஒரு ஆள் மட்டும் நிற்க வச்சுடுங்க பொறுமையா.
ஓரமா எடுத்து வரணும். என்னப்பா? ஒரு சைடா எடுக்கணும்.
ம். அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, ஷார்ட்ஸ் மட்டும். ம் ம். அம்மா கொஞ்சம் லைட்டாக கொடுக்குறீங்களா?
அந்த சைடு.
அம்மா கொடுக்குற மாதிரி எடுங்க.
வாங்க எல்லாரும்.
வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே சேர்ந்து, நீங்கள் ரெண்டும் சேர்ந்து விடுங்க.
ம்.
அடுத்து நீங்கள் சேர்ந்து விடுங்க.
அப்படிமா அது அவங்ககிட்ட கூட கொடுத்துட்டு ஒரு நிமிஷம்.
கரண்டி விட்டுருங்க.
பாப்பா இங்கே பாருங்க,
கரண்டி விட்டுருங்க. நீங்கள் அவங்க விடுங்க.
ஃப்ரேம் பாருங்க.
அங்கே வாங்க வாங்க.
ம். அம்மா இங்கே பாருங்க. அம்மா நீங்கள் கொடுங்க. ம். சூப்பர்.
திருநாள் பூசிக்கோங்க, பூசிட்டு வாங்க. சாமி கொஞ்சம் பூசி
இங்கே வாங்க. என்ன
வாடா. வாங்க அப்படிமா.
போட்டு போட்டு
போதுங்களா?
அது அனுப்பி விட்டுட்டு நீ மட்டும் ஒத்தாயில வந்து
அம்மா.
இனிமே தண்ணி கேன் வாங்கிக்கோங்க. ஒரு நிமிஷம்.
பீஸ் வாங்க.
தண்ணி கேன் வாங்கிக்கோங்க.
சரி.
அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க சாமி, மறந்துட்டேன். இந்த வா,
இல்லைங்க பாருங்க, கேமரா பாருங்க.
ஒரு ஸ்பூன் வச்சு கொடுக்குறோம்.
அப்படின்னு. ம் ம்.
கொஞ்சம் இங்க பாருங்களேன்.
அக்கா அங்கே பாருங்க, கொஞ்சம் இங்கே பாருங்க.
ரெண்டு மூணு பேரும் சேர்ந்தே பாருங்க.
அம்மா உள்ளவங்க. பாப்பா பாப்பா இங்கே பாருங்க.
அது தட்டை கை வச்ச மாதிரி வைங்க.
அப்படியே இங்க பாருங்க மணி.
அப்படிங்க பாருங்கம்மா. ம். சூப்பர்.
சரி சரி, அவ்வளோதான் வச்சிடுறேன்.
போதுங்களா
நான் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க.
பஞ்சாமிர்தம் ஒரு கரண்டி எடுத்துட்டு வரேன்.
அக்கா?
ம்.
போதுங்களா?
கரண்டி கொண்டு.
அது எண்டிங் கொடுத்து முடி.
ம்.
சும்மா மொட்டையா.
முடிப்போம். நான் உள்ளே வரப்போ
உட்காருங்கக்கா.
வாங்க, எல்லாம் வாங்க, சொல்லுவோம்.
பையமா போதும்.
நான்லாம் உள்ள பேக் ஆஃப் கேமரா
வச்சு கொடுங்க, அவ்வளோதான்.
மேடம் எண்டிங் கொடுக்கணும் உள்ள.
ஆமாம், அவங்க ரெண்டு பேத்துக்கு வரணும்ல.
அதிரடியா தான் என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா
ரெண்டு பேத்துக்கு
அவங்க
சரி, ஓகே. வீரவாஞ்சி நகர் கோவில்பட்டியில் அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் இந்த 14ஆம் ஆண்டு ஹனுமந்த ஜெயந்தியானது இனிதே நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து நம்முடைய sri muthra YouTube சேனலில் உங்களுடைய பகுதியிலே நடைபெறுகின்ற கோவில் திருவிழாக்கள், சிறப்பு நிகழ்வுகள், கும்பாபிஷேகம், வருஷாபிஷேகம், கோவில் கொடை என அனைத்து நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நேரலையில் நாம் பதிவு செய்து தரலாம். உங்களுடைய ஒத்துழைப்பை நல்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கோவிலை பற்றிய சிறப்பான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு நாம் இதுவரை கேள்விப்படாத தகவல்கள், அரிய ஒரு பொக்கிஷமான சில விஷயங்களை நம்ம இன்னும் தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நேரலையால் உங்களுக்கு சின்ன சின்ன கண்டென்ட்டாக நம்ம கொடுக்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய sri muthra சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கைகளால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
வைங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு.
நன்றி.
நீங்களே வைங்க.